Welcome to Mano 360. இன்றைக்கி நம்ம பாகற்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
பாவக்காய் தொக்குக்கு நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஓகே.
மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டோம். அப்படியே போட்டு பசரி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நீங்கள் இது மாதிரி நல்லா மஞ்சள் பொடி, உப்பு, தேங்காய் எண்ணெய் போட்டு எல்லாம் பசரி வச்சு ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். ஓகேங்க. எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம இதை
இந்த பாகற்காய் இது பண்ணி வச்சுருக்கோம்.
அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த இதில் போட்டு கொஞ்சம் பரட்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம வதக்கினதை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அதே கடாயில் தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு 4 மிளகு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 உரிச்சி வச்சுருக்கேன். அது ஒரு 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வதக்கிக்கலாம் நல்லா போட்டு. பூண்டு பாருங்கள், அப்படியே அரிஞ்சு வச்சுருக்கேன், பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம்.
எத்தனை பூண்டு?
ஒரு 7-8 பல் பூண்டை நல்லா அரிஞ்சு வச்சுருந்தேன், பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன். அதையும் போட்டுக்கோங்க. போட்டுக்கலாம்.
போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த பாவக்காலே போட்டு வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி 2 டொமேட்டோவை பியூரியாக எடுத்து வச்சுருந்தேன், மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதை இதில் போட்டுக்கலாம்.
மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கியா? ம் ம்
ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கணும், ஒரு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன்.
இந்த மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கணும்.
நல்லா சாஸாக அப்படியே தொக்குன்னா அப்படியே நல்லா தொக்கா இது மாதிரி அரைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா தொக்கா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும்.
தொக்கு மாதிரி வர்றதுக்காக பண்ணியிருக்கோம். ம். இப்போ வெறும் தக்காளியோ வெங்காயமோ போட்டால் இந்த அளவுக்கு கிடைக்காதுல்ல?
கிடைக்காது.
ம்.
மஞ்சள் பொடி ஒரு இது அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அரை ஸ்பூனா? ம்.
இது பாருங்க, அந்த குட்டி ஸ்பூனால் ஒரு ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விடுங்க.
இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும்.
பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாவக்காவையும் நம்ம போட்டுக்கலாம். வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த பாவக்காவையும் இது கூட போட்டுக்கலாம்.
ம்.
இது நல்லா சாதத்தில் கூட பசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள்.
பாகற்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு இது டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும்.
ம். சரி, அதை இப்படி செஞ்சு சாப்பிட்டா பாகற்காய் யார் வேணால் சாப்பிடுவாங்கல்ல.
ஆமாம்
ம். ஏன்னா வெறும் பாகற்காய் கசக்குன்னு சொல்லிட்டு பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் இருக்குன்னு
திருப்பியும் பாகற்காய் வேணும் வேணும்னு கேட்பாங்க எல்லாரும்ன்ற.
வச்சுருக்கேன். கொஞ்சமாக குட்டியோண்டு அந்த கோழிக்குண்டு சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையே ஊற்றிக்கோங்க.
ஒரு சின்ன கோழி குண்டு சைஸு. ம் ம் ம்.
ஊற்றி நல்லா வேகட்டும்.
கால் டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டுக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் நல்லா கலராக அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா காரம் இருக்காது அதுக்கு. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் கூட்டி கொடுக்கும் அந்த டேஸ்ட்டை. அதனால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். நிமிஷம் அப்படியே கொஞ்சம் வேகட்டும், எல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆகட்டும். அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். கொத்தமல்லியை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் தொக்கு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்டியான பாகற்காய் தொக்கு வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாகற்காய் பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.